கொழும்பில் இன்று ஆரம்பமாகும் உலக சுகாதார அமைப்பின் பிராந்திய மாநாடு. கடலோர மார்க்க ரயில் சேவைகள் தாமதம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சட்டத்தின் பிரகாரம் செயற்படுவதால் கலக்கத்தில் ஊழல்வாதிகள், பிரதி அமைச்சர் சுனில் தெரிவிப்பு. தையிட்டியில் மாபெரும் விழா முன்னெடுப்பு, பாதுகாப்பு வழங்கிய காவல்துறையால் சர்ச்சை. உலக சுகாதார அமைப்பின் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை கொண்ட பிராந்தியத்தின் எழுபத்தி எட்டாவது மாநாடு இன்று முதல் பதினைந்தாம் திகதி வரை கொழும்பில் நடைபெற உள்ளது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த எழுபத்தி எட்டாவது மாநாட்டை இலங்கை நடாத்துகின்றது. உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி டெட்ரோஸ் அதோனம், உலக சுகாதார அமைப்பின் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய பொறுப்பதிகாரி ஹட்ரினா போக்மே ஆகியோரும் எட்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுகாதார அமைச்சர்கள், இரண்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தூதுவர்கள் மற்றும் உலக சுகாதார அமைப்பின் பிற வல்லுநர்கள் இந்த அமர்வில் பங்கேற்க உள்ளனர். இதில் அவர்கள் எதிர்வரும் ஆண்டுகளுக்கான பிராந்திய சுகாதார நிகழ்ச்சி நிரலை உருவாக்க உள்ளனர். வலுவான முதன்மை சுகாதார சேவைகள் மூலம் ஆரோக்கியமான முதுமையை அடைவது மற்றும் புகையிலை இல்லாத சூழலுக்கு எதிரான போராட்டம் ஆகியவை எழுபத்தி எட்டாவது பிராந்திய குழு அமர்வில் சுகாதார தலைவர்கள் கலந்துரையாடும் பிரதான அம்சங்களாகும். தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய சுகாதார அவசர நிதியத்தின் இருப்பு விரிவாக்கம் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தல் பற்றி உறுப்பு நாடுகளின் சுகாதார அமைச்சர்கள் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் இதில் விரிவாக கலந்துரையாடி எதிர்கால முடிவுகளை எட்டுவார்கள். இந்த பிராந்திய மாநாட்டில் முக்கிய சுகாதார பிரச்சினைகள் தொடர்பான தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கும் முந்தைய ஆண்டுகளின் தீர்மானங்களின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அனைத்து மக்களின் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துதல், வழங்குதல் மற்றும் பாதுகாத்தல் மற்றும் சுகாதாரம் தொடர்பான நிலையான வளர்ச்சி இலக்குகளை மீண்டும் வழமைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை புதுப்பித்தல் ஆகியவை இதன் நோக்கங்களாகும். கடலோர மார்க்கமுடனான ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பேருவளை மாகல்கந்த பகுதியில் ரயில் தண்டவாளத்தில் மண்மேடு சரிந்து விழுந்ததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் விளைவாக ரயில் ஒன்றின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறெனினும் பாதிக்கப்பட்ட ரயில் சேவையை வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. கையூட்டல் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சட்டத்தின் அடிப்படையில் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதால் ஊழல்வாதிகள் கலக்கமடைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அரசு நிதியை மோசடி செய்தவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ராஜபக்சர்கள் உட்பட கடந்த கால ஊழல்வாதிகளின் ஊழல் மோசடிகள் வெளிவரும் போது பல ஊழல்வாதிகள் அச்சமடைந்துள்ளனர். அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக கையூட்டல் ஆணைக்குழு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. இதன் காரணமாக ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மீது பலரும் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ரக்பி வீரர் தாஜூதீன் படுகொலை தொடர்பில் புதிய விடயங்கள் வெளியாகும் போது நாமல் ராஜபக்ச அச்சமடைந்து போலீஸ் திணைக்களத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். போலீஸ் மா அதிபருக்கு அதிகாரங்களை வழங்குவது தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதாகவும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரையில் காவல்துறையினரின் முழுமையான பங்களிப்புடன் விழா ஒன்றுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விழா இன்று இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டி திச விகாரைக்கு இன்னும் ஓரிரு வாரத்துக்குள் தீர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். தீர்வொன்றை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகள் காணிகளின் உரிமையாளர்களுடனும் மற்றும் விகாரையின் நிர்வாகத்துடனும் இடம்பெற்று வருகின்றன. அரச உள்ளக மட்டத்திலும் விகாரைக்கான தீர்வுக்காக சில முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று தெரியவிருக்கின்றது. எவ்வாறான நிலையிலேயே விகாரையைச் சார்ந்த மத அனுஷ்டான விழா ஒன்றுக்கு அங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. சட்டவிரோத திச விகாரைக்கு எதிராக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய காவல்துறையினர் விழாவை முன்னின்று ஏற்பாடு செய்கின்றமை பல்வேறு விசனங்களை உருவாக்கியுள்ளது. திச விகாரையில் இடம்பெறும் முன்னெடுப்புகளை வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் சென்று பார்வையிட்டுள்ளனர். இதன்போது இராணுவத்தினரும் காவல்துறையினரும் மற்றும் புலனாய்வாளர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதுடன் மற்றும் ஒளிப்படங்களையும் எடுத்துள்ளனர். அத்தோடு பலாலி காவல் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரி அங்கு விரைந்து சென்று பிரதேச சபை உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டையை வாங்கி பெயர் விவரங்களை பதிவு செய்து சென்றுள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஹமாஸ் இன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஒப்பந்தத்தின்படி போர் நிறுத்தம் ஏற்பட்ட எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்குள் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க ஹமாஸ் கடமைப்பட்டுள்ளது. மேலும் அந்த காலம் இன்று முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் பணைய கைதிகளை விடுவிப்பது நேற்று நள்ளிரவில் தொடங்கும் என்று இஸ்ரேலிய துணை வெளியுறவு அமைச்சர் ஷரோன் ஹாஸ்கெல் நேற்று ஸ்கை நியூஸிடம் தெரிவித்தார். இருப்பினும் அந்த அறிக்கையை ஹமாஸ் உறுதிப்படுத்தவில்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்ட பணைய கைதிகளில் இருபது பேர் தற்போது உயிருடன் இருப்பதாகவும் நேற்றிரவு அல்லது இன்று விடுவிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எகிப்திய ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெறும் காசா அமைதி மாநாட்டுக்கு முன்பு ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிப்பார் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் பணைய கைதிகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சையை வழங்க மருத்துவமனைகள் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பாலஸ்தீனியர்கள் பிணை கைதிகள் விடுவிப்பதற்கு ஈடாக விடுவிக்கப்பட உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விசாகப்பட்டினம் விளையாட்டரங்கில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மிகவும் பரபரப்பான மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் மிகப்பெரிய வெற்றி இலக்கை அடைந்த ஆஸ்திரேலியா வரவேற்பு நாடான இந்தியாவை ஆறு பந்துகள் மீதமிருக்க மூன்று விக்கெட்டுகளால் வெற்றி கொண்டது. அனாபெல் சதர்லாண்ட் பதிவு செய்த ஐந்து விக்கெட் குவியல், அணி தலைவி அலிசா ஹூலி குவித்த அபார சதம் என்பன ஆஸ்திரேலியாவுக்கு மிகவும் அவசியமான வெற்றியை ஈட்டிக் கொடுத்தன. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட இந்தியா நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று முப்பது ஓட்டங்களை பெற்றது. ஸ்மிருதி மந்தனா, பிராத்திகா ராவல் ஆகிய இருவரும் திறமையாக துடுப்படுத்தாடி அரை சதங்கள் குவித்ததுடன் நூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பகிர்ந்து பலமான ஆரம்பத்தை ஈட்டுக் கொடுத்தனர். இந்தியாவினால் நிர்ணயிக்கப்பட்ட முன்னூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் என்ற மிகப்பெரிய மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா அணி நாற்பத்தி ஒன்பது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்களை குவித்து வெற்றியீட்டியது. இதன் மூலம் உலகக்கிண்ண அரையிறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கான தனது வாய்ப்பை ஆஸ்திரேலியா சற்று அதிகரித்துக் கொண்டதுடன் இந்தியாவின் அரையிறுதி வாய்ப்பு ஊசலாடத் தொடங்கியுள்ளது.